அனைவருக்கும் வணக்கம்பா. தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது thiranayvu குறித்த மாதிரி வினாத்தாள்பா, கான்செப்ட் கொஸ்டின்ஸ். வினாத்தாளை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரெடி, 1 2 3. தமிழில் வாவேசு ஐயரின் காலத்திலிருந்து சிறுகதைகள் எப்படி படிப்படியாக வளர்ச்சி பெற்றன என்று அவற்றின் படைப்பாக்க முறைகளையும் உத்திகளையும் பகுத்து சொல்லி thiranayvu செய்த நூல் எது? தமிழ் சிறுகதை பிறக்கிறது என்கின்ற நூல். இதனை எழுதியவர் தி. சு. செல்லப்பா அவர்கள். டிகேசியின் ரசனை முறை திறனாய்வுக்கு மிக முக்கிய காரணமாக அமைந்த நூல் எது? கம்ப ராமாயணம். டிகேசி அப்படின்னாக்கு t.k. Chidambaram Mudaliar. இன்றைய சூழ்நிலைகளுக்கு பொருந்துமாறும் இன்றைய சூழ்நிலை தேவைகளுக்கு உதவுமாறும் திறனாய்வின் பணி அல்லது பண்பு இருக்க வேண்டும் என்று கூறும் அறிஞர் யார்? தி. சு. நடராசன். இவருடைய விமர்சனங்கள் எழுத்துலகில் எதிர்ப்புகளை உண்டாக்கியனவே தவிர உரிய நியாயமான பலன்களை விளைவிக்கவில்லை என்று யார் யாரை விமர்சிக்கின்றார்? வள்ளிக்கண்ணன் அவர்கள் காந்தா சுப்பிரமணியம் அவர்களை விமர்சிக்கின்றார். நம்ம கடந்த பதிவில் நம்ம பார்த்தோம், அறிஞர்களால் மிகவும் பேசப்பட்ட அறிஞர், திறனாய்வாளர், அதிகம் பேசப்பட்ட அறிஞர் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். காந்தா சுப்பிரமணியம் சொல்லி பார்த்தோம். அதான்ப்பா, சரிங்களா? இவர் ஒரு இலக்கிய சிபாரிசுக்காரர் மட்டுமே என்று யார் யாரை விமர்சிக்கின்றார்? சுந்தர ராமசாமி அவர்கள் காந்தா சுப்பிரமணியம் அவர்களை விமர்சிக்கின்றார். அடுத்த வினா பொறுத்துக்கங்கப்பா. இந்த பக்கம் எஸ். வையாபுரி பிள்ளை, தேப்போ மீனாட்சி சுந்தரனார், மார்கபந்தி சர்மா, தொமுசி ரகுநாதன். இந்த பக்கம் அவர்கள் எழுதிய நூல்கள் காவிய காலம், குடிமக்கள் காப்பியம், சிலப்பதிகார ரசனை, இளங்கோவடிகள் யார்? அதாவதுப்பா நம்முடைய தமிழை பார்த்தோம்னா அதிக அளவு இந்த 19ஆம் நூற்றாண்டில் அதிக அளவு thiranayvu செய்யப்பட்ட நூல்கள் மிக முக்கியமான நூல்கள் இரண்டு. ஒன்று கம்பராமாயணம், இரண்டாவது சிலப்பதிகாரம்ப்பா. இப்ப நம்ம பார்த்த இந்த அறிஞர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரத்தை ஆய்வு செய்து வெளியிட்ட நூல்கள். சரிங்களா? இப்ப இந்த விடையினை நாம் பொருத்துவோம். எஸ். வையாபுரி பிள்ளை காவிய காலம், தேப்போ மீ மக்கள் காப்பியம், மார்கபந்து சர்மா சிலப்பதிகார ரசனை, தொமுசி ரகுநாதன் இளங்கோவடிகள் யார்? விடைகள் நேராகவே அமைகின்றனப்பா. சரிங்களா? எஸ். வையாபுரி பிள்ளை காவிய காலம், தேப்போமி குடிமக்கள் காப்பியம், மார்கபந்து சர்மா சிலப்பதிகார ரசனை, தொமுசி ரகுநாதன் இளங்கோவடிகள் யார்? சரிங்களா? 4 வருணம் என்ற வகுப்பையே வேளாளர்கள் தான் செய்தார்கள் என்பது மறைமலை அடிகளின் வாதம் என்று குறிப்பிடுபவர் யார்? தி. சு. நடராசன். திறனாய்வில் காணப்படுகின்ற சாதி சார்பு நிலை உள்ளிட்ட வெளிப்படையான சில உண்மைகளையும் கருத்துக்களையும் பேசும் நூல் எது? விமரிசன ஊழல்கள். பார்த்தீங்கன்னாக்கா தரும சிவராமு அவர்கள் எழுதிய நூல். சரிங்களா? இந்த வினா என்னங்கம்மா அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் சைவ சமயம் சார்ந்த கருத்துக்கள் ரொம்ப அதிகப்படியாக இருந்ததுனால் சில நூல்களை சைவம் என்றே கூறினார்கள். உதாரணம் சொன்னோம்னாக்கும் திருக்குறளை சைவ நூல் என்றே கூறிய அறிஞர்கள் இருக்கின்றார்கள்ப்பா. ஸோ அந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா 19ஆம் நூற்றாண்டினுடைய தொடக்க காலகட்டத்தில் பார்த்தோம்னா சைவ சமயம் சார்ந்த கருத்துக்களையே எடுத்துக்கொண்டு கருத்தியலை எடுத்துக்கொண்டு ஆய்வு செய்தவர்கள் நூல்களை எல்லாம் பார்த்தீங்கன்னா சைவ நூல்கள் என்றே கூறினார்கள். அந்த மாதிரி ஒவ்வொருவரும் குறிப்பிட்ட, அதனால் தான் இவர் இந்த மாதிரி கருத்து கூறினார் என்று தி. சு. நடராசன் அவர்கள் குறிப்பிடுகின்றார். சரிங்களா? அடுத்து கம்பனை மறுத்தும் எதிர்த்தும் பகுத்தறிவு இயக்கம் சார்ந்தவர்களுள் அண்ணா எழுதிய நூல்கள் யாவை? தீ பரவட்டும், கம்பரசம். அடுத்து தான் ஒரு திறனாய்வாளராக இருந்தது மட்டுமின்றி பல திறனாய்வாளர்களையும் உருவாக்கி வளர்த்தவர் யார்? தி. சு. செல்லப்பா அவர்கள். 19ஆம் நூற்றாண்டிலேயே வணிகம், தொழில் முதலான கருத்துகளுடன் ஆராய்ச்சி, வரலாறு முதலியவற்றையும் மையமாக கொண்டு வெளிவந்த இதழ்கள் எவை? ஞானபோதினி, சித்தாந்த தீபிகை, தென் தமிழ், தமிழ் பொழில், செந்தமிழ் செல்வி. சரிங்களா? இந்த சிலம்பு செல்வர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ம.பொ. சிவஞானம். t k chidambaranatha முதலியாரை பின்பற்றி எழுதிய பேராசிரியர் யார்? ஆ. முத்து சிவன். அடுத்ததாக பொறுத்துக்கங்கப்பா. எழுத்து, மணிக்கொடி, இலக்கிய வெளிவட்டம், சரஸ்வதி, சாந்தி, தாமரை. அந்த பக்கம் C. C. Chellappa, Pallikannan, Kanasu, J. Bhaskaran, S. A. Muruganandam, Jeeva. அதாவது நம்முடைய இதழ்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். குறிப்பாக பார்த்தோம்னா இலக்கியம் சார்ந்த இதழ்கள், இந்த திறனாய்வு தொடர்பான கருத்துக்களை எடுத்து வெளியிடுவதற்கான இதழ்கள், விமர்சனம் செய்வதற்காக வெளிவந்த இதழ்கள், அந்த மாதிரியான இதழ்கள் தான் இங்க நம்ம பார்க்கின்ற இந்த 6 இதழ்கள். அவற்றை தொடங்கியவர்கள், அவற்றை வெளியிட்டவர்கள் யார் என்பதை பற்றி இந்த பக்கம் இருக்காங்கப்பா. சரிங்களா? இப்ப இதழ்களையும் அவர்களையும் பார்ப்போம். எழுத்து சிசு செல்லப்பா அவர் தொடங்கிய இதழ், மணிக்கொடி வள்ளி கண்ணன், இலக்கிய வெளிவட்டம் காநாசு, சரஸ்வதி விஜயபாஸ்கரன், சாந்தி எஸ்.ஏ. முருகானந்தம், தாமரை ஜீவா. அப்ப விடையானது நேராகவே அமைகின்றதுங்கப்பா. சரிங்களா? எழுத்து சிசி செல்லப்பா, மணிக்கொடி வள்ளிக்கண்ணன், இலக்கிய வெளிவட்டம் காநாசு, சரஸ்வதி விஜயபாஸ்கரன், சாந்தி எஸ்.ஏ. முருகானந்தம், தாமரை ஜீவா. சரிங்களா? அடுத்த வினா, கம்பனுடைய காப்பியத்தை இன்றைய சமுதாயத்தின் தேவைக்கேற்ப விளக்கம் கொடுத்தவர்கள் மிக மிக முக்கியமானவர் யார்? ப. ஜீவானந்தம். இலக்கிய வளர்ச்சியில் புதிதாக தோன்றி வரும் பெண்ணியம், தலித்தியம் முதலியவற்றையும் முன்னிறுத்திய இதழ்கள் யாவை? ஆராய்ச்சி, கசடதபர, அக், பரிமாணம், படிகள், வானம்பாடி, யாத்ரா, மனவோசை, நிகழ், செம்மலர், காலச்சுவடு. இலக்கியத்தில் உருவமே பிரதானம் என்று செல்லுபவர். இவருடைய திறனாய்வு உரைநடையின் பக்கம் செல்லவில்லை. ரசனைக்குரியது கவிதையே என்பது இவருடைய ஆழ்ந்த கருத்து என்று கூறப்படுபவர் யார்? t.k. Chidambaranatha Mudaliyar. அதனால்தான் பார்த்தீங்கன்னா இவர் வந்து திறனாய்வினுடைய தந்தை என்று கூறப்படுகின்ற அளவுக்கு மிகவும் போற்றப்படத்தக்கவராக இருக்கின்றார்ப்பா. சரிங்களா? அடுத்ததாக விமர்சனத்துக்காக என்று சொல்லி சிசு செல்லப்பாவால் தொடங்க பெற்ற இதழ் எது? எழுத்து. தன்னுடைய சைவ சமய தூய்மை பற்றிய கருத்தியல் காரணமாக ராமலிங்கரின் அருட்பாவை மருட்பா என்று விமர்சித்தவர் யார்? ஆறுமுக நாவலர். இப்ப கடந்த சில வினாக்களுக்கு முன்னால பார்த்தோம் மறைமலை அடிகள் வந்து என்ன கருத்து கூறினார் என்று. இதான் சைவ சமய தூய்மை பற்றி அந்த கருத்தியல் மிக அதிகமான அளவு இருந்து திருக்குறளையே சைவ சமய நூல் என்று சொன்னார்கள். இத்தனைக்கு அது வந்து சமய பொதுமறை நூல் இல்லைங்களா? அந்த மாதிரி சில அறிஞர்கள் திருக்குறளை சைவம் என்று, சைவ நூல் என்று போற்றியவர்கள் இருக்கின்றார்கள். இப்ப மணிக்கொடி என்ற பத்திரிகையின் பங்களிப்பு பற்றியும் சரஸ்வதி பத்திரிகையின் பங்களிப்பு பற்றியும் வரலாற்று ரீதியாக திறனாய்வு செய்தவர் யார்? வள்ளிக்கண்ணன் அவர்கள். அந்த நூலின் பெயர் புதுக்கவிதை தோற்றமும் வளர்ச்சியும். சரிங்களா? அடுத்ததாக வரலாறு, தமிழ் மரபு, மார்க்சியம், யதார்த்தவியல், சமூகத்தளம் முதலியவற்றை மறுக்கின்ற திறனாய்வாளர் யார்? வெங்கட சாமிநாதன்.
அதாவது ஓர் எதிர்ப்பு குரல் என்கின்ற நூலில் வந்து இவற்றையெல்லாம் செய்து காட்டுகின்றார்ப்பா, கருத்துக்களை எதிர்த்து கூறுகின்றார். இணைக்குரல் ஆசிரியப்பா என்ற பாவகையுடன் புது கவிதைகள் எவ்வாறு நெருக்கம் கொண்டிருக்கின்றன என்று எடுத்துக்காட்டி thiranayvu செய்தவர் யார்? சி. கனக சபாபதி. இந்த வினா மிக முக்கியமான வினாப்ப பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்து யூஜிசியினுடைய 2 தேர்வுகளில் எப்படி கேட்டிருந்தாங்க அப்படின்னாக்கும், பாவகை ஒன்றோடு புதுக்கவிதை வந்து எப்படி உறவு கொண்டிருக்கின்றது என்று thiranayvu செய்தவர் சி. கனகா சபாபதி. அந்த பாவகை எது என்று இந்த இது தெரிவுடைகளில் கொடுத்துருந்தாங்க. இன்னொரு தேர்வுல பார்த்தீங்கன்னாக்கும் இப்படியே நேரடியாக இணைக்குரல் ஆசிரியப்பா என்று சொல்லி ஆய்வு செய்தவர் யார் என்று கேட்டிருந்தார்கள்ப்பா. ஆக இந்த 3 கருத்துக்களை மாற்றி மாற்றி வினாவாக அமைந்து தொடர்ந்து இடம்பெறுகின்றன. அதனால் இந்த வினாவை பார்த்து கொள்ளுங்கள். சரிங்களா? அடுத்து வேறு எதில் வேண்டுமானாலும் சமரசம் பேசலாம், அதாவது காம்ப்ரமைஸ் பண்ணிக்கொள்ளலாம். இலக்கியத்தின் தரத்தில் மட்டும் சமரசம் பேசி முடிவு கட்டக்கூடாது என்று தன் கருத்தை மிக அழகாக ஆழமாக எடுத்துரைத்தவர் யார்? காந்தா சுப்பிரமணியம். அடுத்ததாக பொறுத்துக, Vallikannan, C. C. Chellappa, T K. Chidambaranatha Mudaliar, Dharma Sivaramu. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னாக்கா புதுக்கவிதை தோற்றமும் வளர்ச்சியும், தமிழ் சிறுகதை பிறக்கிறது, கம்பர் தரும் ராமாயணம், விமர்சன ஊழல்கள். இப்போ விட நாம் பொருத்துவோம். வள்ளிக்கண்ணன் புதுக்கவிதை தோற்றமும் வளர்ச்சியும் 1. சிசு செல்லப்பா தமிழ் சிறுகதை பிறக்கிறது. டி.கே. சிதம்பரநாத முதலியார் கம்பர் தரும் ராமாயணம். தரும சிவராமு விமர்சன ஊழல்கள். சரிங்களா? விடைகள் நேராகவே அமைகின்றன. சரிங்களா? சிசு செல்லப்பா தமிழ் சிறுகதை பிறக்கிறது, டி.கே. சிதம்பரநாத முதலியார் கம்பர் தரும் ராமாயணம், தரும சிவராமு விமர்சன ஊழல்கள். சரிங்களா? ஆக இந்த பதிவில் thiranayvu தொடர்பான கான்செப்ட் கொஸ்டின்ஸ் என்று நாம் பார்த்தோம். இதனோடு தொடர்புடைய பதிவுகளை இணைக்கின்றேன்ப, அவற்றையும் படியுங்கள். உங்கள் கருத்துக்களை மறவாமல் கருத்து பெட்டியில் குறிப்பிடுங்கள். சரிங்களப்ப? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.